ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மீண்டும் அனுதின கிருபை நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் மூன்று அல்லது நான்கு நிமிடம் கர்த்தருடைய ஒரு வசனத்தை எடுத்து நாம் தியானித்து வருகிறோம். தொடர்ந்து இந்த புதிய ஆண்டிலும் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டு வாருங்க. நிச்சயமாக மாற்றங்களை ஆண்டவர் ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் கிருபையினால நடத்துவார். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினான்கு இப்படியாக சொல்கிறது, அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாருங்க, இந்த உலகத்துல எல்லா செல்வங்களையும் நாம் பெற்றுக்கொண்டு பெற்றுவிடலாம், ஆனால் ஆதாயமாக்கிக் கொள்ளலாம் அல்லது. ஆனால் ஒரு மனுஷன் ஒரு ஆத்துமாவை இழந்து விட்டான் என்றால் அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த உலகத்துல வாழ்ந்த எல்லாமே வேஸ்ட் ஆயிரும் பாருங்க. எத்தனை ஆண்டு காலமாக நீங்க வாழ்ந்தாலும் ஆத்துமாவை நீங்கள் காத்துக்கொள்ள மறந்து போனால் உங்கள் வாழ்க்கை பயனற்றதாய் போய்விடும். இல்லை பிரதர், நான் ஆண்டவருக்காக வாழ்கிறேன், ஓடுறேன், உழைக்கிறேன், செய்கிறேன், அந்தந்த காரியங்கள்லாம் செய்திருக்கிறேன், வீட்டை கட்டினேன், தோட்டத்தை வாங்கினேன், நல்லா படித்தேன், வேலை கிடைத்தது, என் பிள்ளைகள் ஆசீர்வாதம் எல்லாம் சரிதான். ஆனால் ஒவ்வொருவரும் தனித்தனி நபர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் கர்த்தர் கொடுத்த இந்த ஆத்மாவை கடைசி வர பரிசுத்தமாய் பத்திரமாய் நீங்கள் நானும் பாதுகாத்தாதான் இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கான அர்த்தம் இருக்கும். இல்லாட்டா எல்லாரும் வாழ்ந்தாங்க, நானும் வாழ்ந்தேன், அந்த மரி மரித்தேன், அடக்கம் செய்தாங்க, எல்லாம் போயிட்டு அப்படி ஆகிவிடும். அப்போ அர்த்தமில்லாத ஒரு வாழ்வு நமக்கு வேண்டாம். அர்த்தத்தோடு கூட என்ன செய்யணும், இந்த உலகத்துல நீங்க நானும் வாழ வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இங்க பாருங்க, இங்க சவுல் ஒரு காரியத்தை சொல்றாரு. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று. அப்பொழுது சவுல், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாயிருந்தபடியினால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன், இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன் என்றார்.
இங்கே சவுல் ராஜா சமஸ்த இஸ்ரவேலுடைய முதல் ராஜா. ஆண்டவர் சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணி தேர்ந்தெடுத்து அந்த ராஜ்யத்தை ஆளும்படியான எல்லா காரியங்களையும் ஆண்டவர் சவுல் ராஜாவுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் தவுல் சவுல் ராஜா அதை காத்துக்கொள்ள தவறிவிட்டார். ஆத்துமாவை காத்துக்கொள்ள தவறிவிட்டார், பாவம் செய்தார். எனவேதான் சொல்கிறாரு சவுல் ராஜா, இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க ஒரு நாளும் மதியற்றவளால் அல்லது மதியற்றவனாய் இந்த பெரிய தப்பு செய்துட்டேன்னு ஒரு நாள் சொல்லாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுங்க, நீங்க இந்த வாழ்க்கைய பத்திரமாக வாழணும் பாருங்க. ஆத்துமா விலையேற பெற்ற ஆத்துமா பார்த்தீங்களா? எனவே இந்த ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற எல்லா அசுசியான காரியங்கள் எல்லாவற்றையும் நீ உதறணும். எல்லாவற்றையும் தள்ளிட்டு ஆத்மாவை நீங்க பத்திரமாய் காத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஆத்மா பத்திரமாய் காக்கப்பட்டாதான் நீங்களும் நானும் இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கு அர்த்தம் இருக்கும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜெபம் பண்ணணும், கேட்கணும். ஆண்டு சமூகத்துல சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினெட்டை வாசிக்கிறேன், கேளுங்க. நீர் என் ஆத்மாவிடத்திலே வந்து அதை விடுதலை பண்ணும், என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை மீட்டருளும் என்று சொல்லி தாவீது ஆண்டு சமூகத்துல கேட்கிறாரு. நீர் என் ஆத்மாவிடத்துல வந்து அதை விடுதலை பண்ணும், அந்த ஆத்மாவை பத்திரமாய் காத்துக்கொள்ளுங்க, இந்த ஆத்மா எனக்கு விரோதமாய் எழும்பிவிடக் கூடாது என்று சொல்லி சங்கீதம் இருபத்தைந்து இருபத்தி ரெண்டுலையும் சொல்றாரு. தேவனே இஸ்ரவேலே அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டுவிடும் என்று சொல்லி. அப்போ கண்ணிகள்ல இக்கட்டுகள்ல ஆத்துமா சிக்க வைத்து அதை பாவத்துக்குள்ளாக்கி அதை மரணத்துக்கு கொண்டு போகிற ஒரு காரியம் நடந்துகிட்டே இருக்குது. மாம்சம் ஆத்மா விரோதமாய் இதன ஆவி போராடி கொண்டிருக்கிறது. ரெண்டு விதமான ஆவிகள் போராடுகிறது. மாம்சத்தின் ஆவி, தேவனுடைய ஆவி. ஒவ்வொரு மனுஷனுக்கு இந்த போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் ஜெயிக்கிற பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டும். எனவே ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற எல்லா அசுசிகளையும் விட்டு விலக வேண்டும் என்றுதான் வேதம் சொல்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பிரதானமாக பத்திரப்படுத்த வேண்டிய ஆத்துமா, உலகமெல்லாம் ஆதாயமாக்கி கொண்டாலும் ஆத்மாவை நஷ்டப்பட்டுனா பட்டு போச்சுன்னா எந்த பிரயோஜனம் இல்லை. வாழ்ந்ததுக்கு அர்த்தம் இல்லாமையே போய்விடும். எனவே நாம் வாழ்கிறதற்கு அர்த்தம் இருக்க வேண்டும்.
நான் ஆண்டவர் கூட முடிவில்லா காலமெல்லாம் தேவனோடு வாழ வேண்டுமானால் இன்றைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், எந்த கரையும் செலுத்தியாவது இந்த ஆத்துமா கரைபடாதபடி காத்துக்கொள்ளுங்க. கர்த்தரோடு கூட வாழ்கிற பேரின்ப பாக்கியத்தை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே ஸ்தோத்திரப்பா. மனமகிழ்ச்சியான இந்த வருஷத்தின் இரண்டாவது நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறப்பா. எல்லா காவலோடு கூட ஆண்டவரே இந்த ஆத்துமாவை காத்துக்கொள்கிறதுக்கு அவசியத்தை குறித்து இந்த காலை வேளை தியானித்தோம் ஆண்டவரே. அதை இழந்து விட்டோமானால் இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கு அர்த்தமற்றதாக போய்விடும். எனவே தாவீதை போல சுத்த இருதயத்தை எனக்கு தாருங்க, நிலைவரமான ஆவியை புதுப்பிங்க என்று சொல்லி மீண்டும் தான் செய்த பாவத்தில் உணர்வடைந்து தன் ஆத்துமாவை புதுப்பித்துக் கொண்டது போல நாங்களும் ஆண்டவரை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, நாங்கள் ஏதோ ஒரு வழியில பாவம் செய்தோம் ஆண்டவரே, அதை விட்டு விலகி நாங்களும் ஆண்டவரை சுத்த இருதயத்தை பெற்றுக்கொண்டு நிலைவரமான ஆவியில் தடுமாற்றமில்லாத ஆவியில நாங்கள் வளர்வதற்கு, எங்கள் ஆத்துமாவை எல்லா காவலோடும் காத்துக்கொள்வதற்கு ஆண்டவரே உதவி செய்யப்படுற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக ஆண்டவர். அப்படி செய்யப்படுற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.